தமிழ் திரையுலகம் தெலுங்கர் திரையுலகமாக மாறிவிட்டது. இதை மாற்ற வேண்டும். முடியுமா முடியாதா? தமிழர்குடி உறவுகளே, பராசக்திங்கிற ஒரு படம் இப்போ வந்திருக்கு. இது தெலுங்கு பராசக்தி படம். இந்த படத்தை தமிழர் குடிகள் அனைவரும் புறக்கணிக்க வேண்டும். அன்பான வேண்டுகோள் இது. ஏன் புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வசிக்கும் தெலுங்கர்கள் எங்களுக்கு எதிரி இல்லை, துரோகி இல்லை. நீங்களே பூரா வச்சுக்கிட்டா, பூரா திரையுலகமும் நீங்களே வச்சுக்கிட்டா, அப்போ மண்ணின் மைந்தராகிய எங்களுக்கு என்ன திருவோடா? திருவோடு தூக்கணுமா நாங்கள்? இதுக்கு பதில் சொல்லுங்க. அடுத்தது, இந்த பராசக்தி படத்தில் கொங்குரா அப்படிங்கிற ஒரு இயக்குனர், இவங்க வந்து பூர்வீகம் ஆந்திரா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், இவரும் ஆந்திரா. அவங்க பாட்டம் பாட்டம் பூட்டம், இவங்க அங்கேருந்து வந்தவங்க நடிகர். அடுத்தது ஜெயம் ரவி, இவர் பக்கா ஆந்திரா, இவங்க அப்பா அங்கே வந்து செட்டில் ஆனவர். அடுத்தது ஆதர்வா முரளி, கன்னடம். இதில் தமிழருக்கு எங்கேயாவது வேலை இருக்கா? பூரா டெக்னீஷியன் 90% ஆந்திராக்காரங்க தான். இதில் தமிழருக்கு வேலை இருக்கா சொல்லுங்க. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, மணிரத்னம் சார் அவர்கள் முதல் முதலில் பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் எங்கள் சிம்புவை தான் புக் பண்ணியிருந்தார். சிம்பு மேலே அவருக்கு ஒரு தனிப்பட்ட பாசம் உண்டு. அதே மாதிரி சிம்புக்கும் அந்த மணிரத்னம் சார் மேலே ரொம்ப ஒரு பாசம் உண்டு. இந்த நிலையில இந்த பொன்னியின் செல்வன் படத்தில் சிம்பு நடித்தா நாங்கள் நடிக்க மாட்டோம்னு எல்லா நடிகரும் போர்க்கொடி தூக்குனாங்க. தெலுங்கு நடிகர்கள் இதில் உள்ளவங்க யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து செய்தியாகவே வெளியே வந்தது. இதுக்கு மணிரத்னம் சார் வந்து மறுப்பு தெரிவிக்கல, தம்பி சிம்புவும் மறுப்பு தெரிவிக்கல, இவங்களும் மறுப்பு தெரிவிக்கல. ஏன் நாங்கள் நடித்தா நீங்கள் நடிக்க மாட்டீங்களா? அப்போ ஏன் நாட்டில் எதுக்கு இருக்க? இதுதான் நான் கேள்வி. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆந்திரா தெலுங்கு ஆந்திரா திரைப்படத்துறையில் உள்ள சங்கத்துக்கு பிரகாஷ்ராஜ் போட்டியிடக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவித்து விரட்டி அடித்தாங்களா இல்லையா? நல்லா கேட்டுக்கங்க. நம்மெல்லாம் ஒன்று ஒன்றுங்கிறீங்களா, அதுக்கு சொல்கிறேன். வருஷத்துக்கு முன்னாடி நான் திரை உலகத்தில் இருக்கும்போது கோயம்புத்தூர்லேருந்து வருவாங்க படம் எடுக்க, தஞ்சாவூர்லேருந்து வருவாங்க, மதுரையிலேருந்து வருவாங்க. சின்ன சின்ன படம் எடுத்து ஏதோ 2 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு சினிமா மேலே இருந்த ஆர்வத்தில் சின்ன சின்ன ப்ரொடியூசர் 4 பேர் 5 பேர் சேர்ந்து படம் எடுக்க வருவாங்க. இப்போல்லாம் வர முடியாது தெரியுமா? ஏன் அப்படின்னு பார்த்தா, ஒரே ஒரு நிறுவனத்துக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திரையரங்கமும் போய்விட்டது. அந்த குடும்பத்திலிருந்து தனியாக படம் எடுக்க முடியாது. அவங்க சொல்கிறவங்க தான் படம் எடுக்க முடியும், அவங்க சொல்கிறவங்க தான் நடிக்க முடியும், அவங்க சொல்கிறவங்க தான் ஒளிப்பதிவு செய்ய முடியும், அவங்க சொல்கிறவங்க தான் கதை எழுத முடியும். இல்லைன்னா படம் ரிலீஸ் ஆகாது. அப்படியே ரிலீஸ் ஆனாலும் வசூல் ஆகாது. அதுக்கு டெக்னிக்கல்லாம் வச்சுருக்காங்க, ஃபெயிலர் படம்னு. இதெல்லாம் எந்த நடிகரும் கேட்க மாட்டாங்க. இதை கேட்ட ஒரே ஆள் என் நண்பன் மன்சூர் அலிகான் தான். அவர்கிட்ட கேளுங்க, அனுபவமாக சொல்லுவார். அதனால இன்னைக்கு வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அந்த அலுவலகத்தில் சுவிட்சு போட்டாதான் மதுரையில் உள்ள தேட்டரில் படம் ஓடும். எல்லா திரையரங்கும் சுவிட்சும் அங்கே தான் இருக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி இருந்த திரையுலகம் இப்போ எங்கே இருக்கு? மக்களே, புறக்கணிப்பதின் மூலம் புரட்சியை ஏற்படுத்தலாம். ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் இதெல்லாம் தேவையில்லை. நீ புறக்கணி போதும், உனக்கு வெற்றி தேடி வரும். இதை செய்யுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.